தாத்தா
அண்ணா,
டேய் ஐயனா,
தந்தை சொல்வது போல் நகரம் வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமா,
ஆனால் இந்த சாத்தான்குளத்து அருகிலே ஏதோ ஒரு பெருமையானவர் அருள் இருக்கின்றது.
அழகுரல் இருக்கின்றது, பார்க்கலாம்.
தாத்தா,
பார்க்கலாமா?
போய்
ஆகட்டும்.
இந்துராயி, கண்ணை திறந்து பாருங்க
அம்மா,
அம்மா,
ஐயா.
தாயே, அம்மா, ஏன் அழுகின்றாய்?
யாரது? என் கணவர் இருந்து கிடக்கின்றார்கள் என்று என்னை எப்படி ஒன்றும் புரியவில்லையே.
உன் கணவர்
இருந்து கிடக்கின்றாரே.
இறந்திருக்கின்றாரா?
ஆமாம் ஐயா.
அப்படியா? நான் பார்க்கின்றேன். ஓம் நமச்சிவாய நமக. சம்போ மகாதேவா. அண்ணா, இதுபோல் சாத்தான்குளம்
தம்பி, ஆமா,
அவர் இருக்கவில்லை, மரண மூச்சியா இருக்கின்றார்.
மரண மூச்சாக இருக்கின்றார்.
ஆனால்
அப்படி என்ன எழுப்பி விடலாம்.
நிச்சயமாக
ஓ
எங்க போனா இவன்? ஆளே காணாம. நான் எப்போ வருஷம் தான் நான் இங்க துணி அடிக்கிறேன்னு சொன்னா எங்க எவன்கிட்ட போனான்னு தெரியல அவன்.
கவலை வேண்டாம்.
ஐயா, நான் உங்களை நம்பி இருக்கிறேன்.
நிச்சயமாக
அவங்கள நம்பி இருந்தா நான் என்ன நடு ரோட்டில் விட்டு போலான்னு பாக்குறியா?
சொல்லுங்க,
ஏய், என்ன ஆள் இட்டுன்னு வந்தா நான் மேம்பி நினைப்பேன் அவனுக்கு.
ஏன் அப்படி பண்றீங்க ஐயா?
ஆள் இட்டுன்னு வந்தா மேம்பி நினைப்பாங்க. அது ரொம்ப செவடிய மோகன. ஏய்,
ஐயா, போக வேண்டாம்.
மரியாதை போ. இது என் குடும்பம், என் பொண்டாட்டி, நானாச்சு அவனாச்சு. குறுக்குல வரத்துக்கு நீ என்ன என் பொண்டாட்டி நீ வச்சுங்கிறியா?
தம்பி, டேய்
நீ நீ என்ன நீ அவ்வளோ பெரிய ஆளு
நமச்சிவாயம், என்ன வார்த்தை?
ஏய்,
என்ன நீ என் பொண்டாட்டி வச்சுக்கிறியா?
ஐயோ பாவி, ஏண்டா?
ஆ, என்ன என்ன பாவி நீ பேசக்கூடாது. என் ஏய், என்ன ஆள் ஆள் இட்டு வந்து நான் நேர்ந்து நினைப்பா?
ஐயா காப்பாத்துங்க, ஐயா அடிக்க வராரு.
ஏய் ஏய் ஏய்,
அது ஏய், என்ன என்ன அந்த அளவுக்கு ஆகி போச்சு உனக்கு?
போக போக வேண்டாம்.
என்னங்க தவறா பேசாதீங்க,
நான் ஒரு வாழ ஏய்,
தவறா பேசாதீங்க, தவறா பேசாதீங்க
நாங்கள் யார் தெரியுமா?
அடி உன் குடும்பத்தை என் சைக்கிள் விட்டு ஆட்டா.
வேற ஒன்னால என்ன முடியும்?
என்ன ஏய், அந்த அளவுக்கு ஆகி போச்சு.
ஐயா, காப்பாத்துங்க அவரை.
நீ அவனை கீ இவரு கீஷ்
நீ ஏதாவது தண்ணி கிண்ணி சாப்பிடுவானா?
அதான்
ஏய்
அவரா அவர் கீஷ் ஏண்டா என்ன சப்போர்ட் யாருக்கு அண்டியா?
ஏய் ஏண்டா அடி வாங்கி தொலைஞ்சிருவோம்,
ஐயா,
யாரு மரியாதை கட்டுக்கோ.
வீணாகி போயிடுவேன்.
நாங்கள் யார் தெரியுமா?
நீ யாரா தான் என்கிட்ட யாரும் சொல்லிட்டே வந்தா
யோவா
நாங்கள் யார் தெரியுமா?
என் பொண்டாட்டி வச்சுக்கிங்க அந்த அளவுக்கு என்ன ஒண்ணு ஏய் என்ன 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 கீசுவீங்க
தவறாக பேச வேண்டாம்.
இந்நேரத்தில் தான் அடி பண்ணி ஒண்ணும் பண்ண மாட்டேன் தெரியுது.
என்னய்யா? யாரு நீ? ஆள் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை, நான் மிரட்ட முடியுமாப்பா?
ஏய்
ஆ ஏ இந்த மாதிரி யார்கிட்ட வச்சுக்காத, எட்டு வீடு கட்டி அடிப்பேன் நான்.
ஆ நீ கட்டு பாப்பா, கட்டு கட்டு.
ஆ இப்ப பாக்குறியா? இப்ப பாக்குறியா?
அம்மா இவகிட்ட எப்படிதான் குடும்பம் பண்ற?
ஏய் நான் கீழே நான்
என்ன பண்றது? செவுத்து வச்சா சித்திரம் எழுதிக்கிறேன்.
நின்ன கட்டுதான் எட்டு வீடு.
நான் ஒரு வாதக்காரன்னு சொல்லிட்டு இந்த ஏய் ஆமா என்ன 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 பிடிச்சி போய்
ஏன் உங்க அம்மா மாத்தாதீங்க?
நாங்கள் யார் தெரியுமா?
நீ யாரா இருந்தாலும் என் மேல கை வச்சு பேசாதீங்க.
நான் யார் தெரியுமா?
நீ யாரா இருந்தாலும்
பேசாத பாவி.
அந்த அரிக்கும் அரிக்கும் அரணுக்கும் பிறந்து என் பெயர்தான் ஐயனாரப்பன் அழைப்பார்கள்.
யாரு
என்னுடைய பெயர் வீரன்.
ஊத்து போடுற சாமி, ஊந்து கும்பிடுற சாமி,
வீரன்
என் அண்ணன் வீரன்.
ஊது என்ன ஊது
ஊந்து கும்பிடுற தெய்வியா சாமியா?
வீரனா?
ஐயனாரப்பன் என் அண்ணன் வீரன்.
நீங்க வர காரணம்
இந்த வழியாக நகரம் வந்து கொண்டிருந்தோம்.
ம் ம் இருந்து போயிருந்தா
நான் வரும்போது நீ இறந்து விட்டாய். ஆ,
நம்முடைய மனைவி அழுது கொண்டிருந்தா.
மாமா நீ செத்துட்டீங்க மாமா. நான் உட்காந்து அழுதுட்டே இருந்தேனா அப்பதாங்க வந்தாங்க.
நான் நான் நல்லா இருக்கு புரியல உனக்கு.
ஐயோ என்னங்க
நான் நான் எப்ப சாகணுங்கிற நீ.
என் ராஜா, நீ தான் எனக்கு தெய்வம் சாமி.
அதான்
ஐயோ இதை தாண்டி இதே வருஷம் போறேன்னு சொல்லி சொல்லி இந்த தான் காலை தள்ளி போறேன். ஐயா ஐயா, இந்த சாட்டாங்குளத்தை வந்து நான் துணி துவைச்சிருந்தேன்.
நீ இருந்திருந்தாய் சாத்தான்குளம்.
ஆமா, இங்க நான் துணி துவைச்சிருக்கிறேன்.
ஓ
நல்ல சாமத்து நேரம். அந்த நேரத்துல ஒரே ஒரு சுயல் காத்து மாதிரி ஒரு காத்து அடிச்சுக்கோங்க.
ஒரு சுயல் காற்று
ஆஹா
இந்த காத்தை தான் நான் பார்த்தேன்.
பார்த்தால் தெரியாது.
என்ன நடந்து ஏந்தான்னு தெரியும். இப்ப நான் ஏந்திருக்குள்ள தான் தெரியும்.
அனைத்தையுமே நான் அறிவேன். உன் உயிரை திருப்பி கொடுத்த தெய்வமே நாங்கள் தான்.
உயிரை காத்த தெய்வமா
ஆமா,
ஆமாய்யா.
நீங்களா? நீங்க ஐயனா இருப்பனா?
ஐயனாரப்பன்
நீங்க
வீரன்.
வீரன்.
ஆஹா, தெய்வமே தெய்வமே, என் உயிர் காத்த தெய்வமே, இப்படி வாங்க சாமி.
ஆ
ஏன் வாங்க குசேஷ் இப்படி வாங்க. தெய்வமே தெய்வமே வாழ்த்துங்க சாமி.
வாழ்க பல்லாண்டு.
ஆ தெய்வமே,
தெய்வம் நாங்க நிக்கிறோம், பொண்டாடிக்கார தொட்டு கும்பிடுறேன்.
எங்க நீ அதை யாரு நீ எதுக்கு போய் சொல்ற?
நீ தானே வாங்க போட்ட.
ஆ சாமி, என் உயிர் காத்த தெய்வ சாமி.
ஆமா,
ஐயா, நாங்கள் இந்த ஊர் வேலை செய்ய ஏகாலிங்க ஐயா.
ஏகாலி வழி
ஆமா ஐயா, நாங்கள் துணி ஜெயிச்சா தான் எங்கள் வகுத்தை கழுவ முடியும். நாங்கள் வேலை செய்யலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த ஊர்ல எங்கேயும் மழை பெஞ்சு தண்ணி எங்கேயும் கிடையாது.
கிடையாது.
ஏரி குளம்லாம் காஞ்சி போச்சு.
ஆமா,
அதனால இங்க யாருமே வரமாட்டாங்க இந்த சாட்டா குளத்துக்கு.
சாத்தான்குளம்
ஏன்னா நாளைக்கு முக்கியமா ஒரு விசேஷத்துக்கு துணி கொடுன்னு இங்க வந்தாங்க ஐயா.
வழி
இங்க வந்து துணி துணி இதுமாரி ஆகி போச்சு. எங்க உயிரை காத்த தெய்வமே ஐயா, நல்ல நேரத்தில் வந்து காலம் பண்ணுங்க. உங்களுக்கு நான் என்ன நன்றி சொல்லுவேன்னு தெரியல ஐயா. என் பொண்டாட்டி அவங்க ஒரு மாதிரி, நான் ஒரு வாத காலன், கீரை கோலம் வலிக்காரன்.
வாழைக்காரன்
என்ன என்ன வாயில ஊத்துனா தான் என்னால் வேலை செய்ய முடியும். இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
முடியாது,
ஆமா, இவன் நான் அவன் அசந்து தூங்கினா இவன் எவங்கிட்ட போவான்னு தெரியாது.
அதுவும் தெரியாது.
அந்த ஆளா நானே என்ன போய் சொல்றிய?
ஐயோ நான் ஏங்க நான் பார்த்தேன் ஏன் கச்சடை குத்தி வாங்கி சாமி.
நான் கழுவி போட ஆனா உனக்கு. ஆமா, நான் பத்து தெய்வமா சொல்லுது. என்ன
சாமி, எங்களுக்கு குலதெய்வமே நீங்க தான் சாமி.
அப்படின்னா
உங்களுக்கு குலதெய்வம் இந்த ஐயனாரப்பன் மட்டும்தான்.
ஆமா ஆமா ஐயா, ஏன்னா எங்க உயிரை கவர்ந்து பண்ணீங்க.
சபாஷ். ஆமா,
இன்றையிலிருந்து நாங்க வந்து நீங்க தான் எங்களுக்கு குலதெய்வமே.
குல தெய்வமே
ஆமா, ஆனா வருஷம் போல ஊர்ல துணி எடுப்போம், வேலை செய்வோம்.
செய்வார்.
ஆனா தை மாசம் மட்டும் ஒரு மாசம் ஊர் உள்ள வேலை செய்ய மாட்டோம்.
ஆஹா,
தை மாதம் முதற்கொண்டு வேலை செய்ய மாட்டார்.
ம் துணி எடுத்து வேலை செலவு பண்ண மாட்டோம்.
ஏன்
ஏன்னா அந்த ஒரு மாசம் உங்களுக்காகத்தான் சாமி. உங்களை எங்களை தெய்வமா நினைச்சு நான் வழிபடுவோம்.
பலி உன் உயிரை காத்தவன் அய்யனாரப்பன்.
ஆமா சாமி.
எனக்காக தை மாதம் ஒரு மாதம் திருவிழா.
ஏ ம் ஆமா. ஆனா ஊர் உள்ள சோறு எடுக்க போக துணி எடுக்க போக மாட்டோம்.
சாப்பாடு வாங்க மாட்டீங்க, துணி மாட்டீங்க.
ஆ போக மாட்டோம். உங்களையே தெய்வமா நினைச்சு நாங்க வழிபடுவோம். அது மட்டும் கிடையாது.
சாப்பிட எடுக்க போக மாட்டாரு.
ஆ
காலை வெளியே படுத்துக்கோரு.
எங்கே போற சாமி? ஏங்க என் வயிற்றுல நான் போறேன். அதனால நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? எங்களுக்கு நீங்க ஒரு வரம் தர வேண்டும்.
என்ன வரம்?
ஊர்ல நல்லவங்க துணி, கெட்டவங்க துணி, தொழில் நோய் பிடிச்சவங்க, எவ்வளவு வியாதி பிடிச்சவங்க துணிலாம் இருக்குது.
ஆமா,
ஆமா,
எல்லாரும் துணி எத்தான் நாங்கள் துவைப்போம்.
ஏ
ஆனா அவங்களுக்கு இருக்கிற வியாதி எங்களை வந்து அணுகக்கூடாது. அது மாதிரி எங்களுக்கு ஒரு வரம் வேணும்.
நீ எப்போது அந்த வரத்தை கேட்டாயோ அந்த வரத்தை தடையில்லாம தந்தோம்.
ம் அது மட்டும் கிடையாது சாமி. ஊர் துணி எடுத்தான் துவைப்போம். இன்னார் வீட்டு துணி நாங்கள் ஒரு அடையாளம் வைப்போம்.
அடையாளம்
ஆமா, அந்த அடையாளம் வந்து எங்க மனசுலயும் அது மாறக்கூடாது, அந்த கரையும் மாறக்கூடாது, மாறக்கூடாது.
மாறக்கூடாது, அந்த அடையாளமும் மறையக்கூடாது.
அது கடைசி வரைக்கும் அது எங்க மனசுல நிலைச்சு நிற்கணும்.
அப்படியா?
ஆமா சாமி.
அந்த வரத்தும் தந்தி.
அது மட்டும் கிடையாது, ஊர் துணியை தந்து வெள்ளா வச்சு வைப்போம், தீ போட்டு கொளுத்துவோம்.
ஓஹோ, கொடுத்தீர்கள்.
ஆமா, எவ்வளவு தீ போட்டு கொளுத்துவோம். ஆனா யார் துணியும் ஒரு துணி கூட பழுதாமலே தீ பிடிக்க கூடாது.
பலி.
ஆமா சாமி.
அந்த வரத்தையும் நான் தந்தேன்.
ம் இது வரைக்கும் எங்களுக்கு செய்தா போற சாமி.
ஆமா,
இன்றையிலிருந்து உங்களுக்கு தை மாசத்துல மயிலேறின்னு நாங்க குமருக்கு இந்த ஐநாயிரப்ப
காலை சரி பண்ணி விடுங்க சாமி.
இந்த ஐயனாரப்பனுக்கு தை மாதமானால் நீங்கள் செய்யக்கூடிய திருவிழா மயிலேறு என்ற திருவிழா.
நீங்க பத்திரமா இருக்கணும். ஆமா, இந்த வண்ணாங்குளம் இந்த வண்ணாங்குளத்துக்கு நீங்க தானே அந்த மயிலே மயிலேறுன்னு குமருக்கு நீங்க.
வண்ணாகுளத்திற்கு மயிலேறு திருவிழா எனக்காக செய்திருக்கிறீர்கள்.
ஆமா ஆமா.
மனமகிழ்ந்தி வாழ்க பல்லாண்டு.
ம்
ஐயா, காலை சரி பண்ணி விடுங்க ஐயா.
அதானே இப்போது ஓம்
ஆமா. ஏ
ஓ நமச்சிவாய், ஓ நமச்சிவாய்.
நமச்சிவாய.
நான் கால் வந்து போய் சாமி. நான் மட்டும் கிடையாது சாமி, இவங்களுக்கு கொஞ்சம் நல்ல புத்தி கொடுங்க.
ஆ.
ஆ அது பாரு எப்படி போத்த பாருங்க. நல்ல புத்தி கொடுங்க அவளுக்கு, வேற ஒன்றும் தேவையில்லை.
மணி ஒண்ணு கழுத்துல கட்டி தொங்க விட்டுக்க, எங்க போறவன்னு புரிஞ்சுக்கலாம்.
என்ன நான் கூட ஆட்டிக்கிட்டு போகணும் நாளைக்கு. நான் வாங்க சாமி, வரட்டுங்களா?
போயா
உன் எண்ணம் போல நீ வாழ வேண்டும்.
ம் ஏ என் குலதெய்வமே ஐயப்பா.
வாழ்க வளமுடன்.
அண்ணா, இது ஒரு சாத்தான் குளம்.
தம்பி, காட்டாங்குளம்.
ஆனா இந்த குளத்திலே வந்து இவர் துடித்து வந்து கொண்டிருந்தார்.
ஆமா,
இதற்கு காரணம் யார் தெரியுமா?
யார்?
சப்த கன்னிகள்.
சப்த கன்னிகள்.
ஆ, ஏன் தெரியுமா?
ஓ,
இந்த சாத்தான் குளத்திலே சப்த கன்னிகளும் நீராடுவது வழக்கம்.
வணக்கம்.
அந்த நீராடும் பொழுது இந்த சாத்தான் குளத்தை இவர் அசுத்தம் செய்துவிட்டார் எதிர்பார்க்க சந்திரப்படாக்கிட்டார்கள். அவங்களுக்கு நான் தேவையில்லை.
தேவையில்லை.
வீரத்திலே சிறந்தவர் அண்ணன் வீரன்.
நான் சென்று உண்மை நான் பார்க்கிறேன், வருகின்றேன்.
நீங்கள் புறப்படுங்கள், ஒரு கை பாருங்கள். அவருக்கு.
புறப்படுகிறேன்.